வேணாண்ணா.
என்னப்பா?
வெட்டி சரி போவீங்களாண்ணா?
நான் பெரிய பாளையம் தான் போகிறேன் நான்.
பரவாயில்லண்ணா.
சரி வா.
ம்
ம் அதை பிடிச்சி வைக்காத, அது தர இதை பிடிச்சி வைக்காத. பெல்ட்டு, சீட் பெல்ட்டு போட்டுங்க. பேர் என்னப்பா?
பிரதாப்ண்ணா.
பிரதாப்.
ம்
நான் படிக்கிறேன், வேலை செய்றியா?
படிக்கணுண்ணா.
என்ன படிக்கிறேன்?
பிபிஏ.
பிபிஏ.
ஆமாம், பனிமலர் பக்கத்துலண்ணா.
எந்த காலேஜ்? பனிமலர் டென்டல் அங்கேயா?
ஆமாண்ணா.
இப்போ எங்கே போகிற?
ரெட்டி சரி போகிறேண்ணா.
என்ன என்ன வேலையா போகிற?
ஒரு காசு மட்டும் கொடுக்கணும், அதனாலே போகிறேன்.
ஆ ம் பணம் எடுத்துகிட்டு போகிற.
ஆமாண்ணா.
ஏன் வண்டி ஏதாவது புக் பண்ணிடலாம்ல?
ரீசார்ஜ் இல்லைண்ணா செல்லில்.
பஸ்ஸு?
பஸ் நின்று பார்த்தேன், நிற்க மாட்டேங்கிறான்.
ம் நல்லா படிப்பியா?
ஆவரேஜாக படிப்பேண்ணா.
ஆவரேஜ்னா
இப்போ ரொம்ப படிப்பு இல்லாமல் ரொம்ப கீழவும் இல்லாமல் மீடியமாக.
ஆ ரொம்ப மேலேயும் இல்லாமல் கீழே இல்லாமல் நடுத்தரம்.
ம் ஆமாண்ணா.
ஆ வீடு
திருவேற்காடுண்ணா.
திருவேற்காடு.
ம்
ம் இந்த ரோட்டில் செக் போஸ்ட் ஏதாவது இருக்குதா?
இருக்குண்ணா, இருக்கு.
ஆ இல்லைப்பா, போலீஸ் நிப்பாட்டி செக் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்குதா செக் போஸ்ட்டு?
ஆ ரெண்டு செக் போஸ்ட் இருக்குண்ணா.
ரெண்டு இருக்குதா?
ஆமாண்ணா.
எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுறியா?
என்னாச்சுண்ணா?
இப்போ இப்போ நீ பஸ்ஸு கிடைக்காம நின்றுருந்தா உனக்கு நான் ஒரு உதவி பண்ணேன்.
ம் ம்
அதே மாதிரி எனக்கு ஒரு உதவி நீ பண்ணணும்னு நினைப்பேன்.
என்ன உதவிண்ணா?
ரெண்டு செக் போஸ்ட் இருக்குல்ல,
ஆமாம்.
இதை வந்து பாக்கெட்டில் வச்சுக்க. செக் போஸ்ட்டு தாண்டினோடனே என்கிட்ட கொடுத்துரு.
என்னதுண்ணா அது?
பாக்கெட்டில் வச்சுக்கப்பா, இது எதுன்னு உனக்கு என்ன?
இல்லைண்ணா, தெரியாம திடீர்னு குடிக்கிறீங்க, செக் போஸ்ட்டை தாண்டி வைக்க சொல்றீங்க.
புரியலப்பா.
புரியலண்ணா, நீங்க திடீர்னு எடுத்து குடிக்கிறீங்க, இது என்னன்னே எனக்கு தெரியல.
பா, இது இது ஒன்றும் கிடையாது. இதை நீ வச்சிரு, பாக்கெட்ல போட்டுக்க. செக் போஸ்ட் தாண்டினோடனே என்கிட்ட கொடுத்துருக்கு நீ.
என்னன்னு சொல்லுங்கண்ணா, தெரியாம எப்படிண்ணா என்ன ஏதாச்சும் பிச்சுனாங்கன்னா?
இப்போ இது பவுடருப்பா, பான்ஸ் பவுடர், இது வேற ஒன்றும் கிடையாது, வச்சுக்க.
நான் பான்ஸ் போறது எப்படின்னா இதுல இருக்கும் என்னண்ணா நம்புற மாதிரி சொல்றீங்களாண்ணா?
இப்போ நீ என் கூட வரியா இல்லையா நீட்டேன்?
நான் என்னன்னு தெரியாம கையில திடீர்னு குத்தா சந்தேகம் வராதாண்ணா?
பா, இது நான் சொல்றேன் பவுடர்னு தானே சொல்றேன். அது பாக்கெட்ல போட்டுக்க, அவ்வளோதான். உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
நான் பார்த்தா அந்த மாதிரி தெரியவே இல்லையா,
வேற என்ன மாதிரி தெரியுது இது?
வேற ஏதோ போதை பொருள் மாதிரி தெரியுதுண்ணா. நீங்க பசங்க குடிக்கிறீங்க, அப்ப நீங்க சொல்லுங்கண்ணா என்னதுன்னு.
இது போதை பொருள், அது பவுடருப்பா, பான்ஸ் பவுடருப்பா. இது
நான் நம்புற மாதிரி இல்லைண்ணா.
பாக்கெட்ல போட்டுக்க. செக் போஸ்ட் தாண்டின உடனே நான் வாங்கிக்கிறேன் உன்ட்ட, அவ்வளோதான்.
இல்ல நீங்களே வச்சிருக்கலாமே செக் போஸ்ட் இருக்கு.
நான் வச்சிருப்பேன்ப்பா. எனக்கு பாக்கெட்ல ஒரு மாதிரியா வெயிட்டா இருக்குது எனக்கு, நீ வச்சிக்க.
நான் இல்லைன்னா வெயிட்டா இருக்க போகுது.
நீ எனக்கு உதவி பண்ண மாட்டே நீ?
நான் என்னன்னே தெரியாம திடீர்னு குத்தா எனக்கு சந்தேகம் வராதாண்ணா?
வை, நீ அமைதியா வை நீ.
நான் நீ வேற இருந்தா நீ பசங்க எடுத்து கொடுக்குற.
பா, இதை இதை பாக்கெட்ல வைக்கிறதுல உனக்கு என்ன வந்துரு போகுது உனக்கு?
அதே மாதிரி தானே நீங்களும் பாக்கெட்ல வச்சிருக்கலாங்கண்ணா.
நீ இவ்வளவு தெளிவெல்லாம் பேசக்கூடாது சரியா? நான் கொடுத்தா பட்டுன்னு வாங்கி போட்டுக்கணும்.
நான் நீ எது சொன்னாலும் நான் செய்யணுமா?
நான் லிஃப்ட் கொடுத்தேன் உனக்கு.
நான் லிஃப்ட் குத்தா
இதை வச்சுக்கப்பா, பாக்கெட்ல வச்சுக்கப்பா. செக் போஸ்ட் தாண்டி வாங்கிக்கிறேன் நானு.
இல்ல நான் செக் போஸ்ட் வரைக்கும் நீங்களே வச்சுக்கலாமே.
வெயிட்டா இருக்கும் பண்றல நானு.
நான் இதுல என்னன்னா வீட்டா இருக்க போகுது.
நீ அதெல்லாம் கேட்காத. இதை நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சேன்னா நீ வந்து உன்னை ட்ராப் பண்ணுவான். இல்லைன்னா அப்புறம் ஏடா உடம்பு ஆயிடும். உன்னை வேற எதாவது பண்ணுவ அப்புறம் உன்னை.
அல்ல அண்ணா, அண்ணா கம்முங்கண்ணா, இது அவுத்துண்ணா. நான் நீங்க பசங்க ஏதோ குடுக்குறீங்க, போலீஸ் தாண்டோனே கொடுங்கன்னு சொல்றீங்க.
நீ எதுக்கு பயப்படுற சொல்லு?
இப்ப என்னன்னே தெரியாம குத்தீங்கன்னா
நான் என்ன பவுடர்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன தெரியாம தெரியாம நான் என்ன உனக்கு சொல்லிட்டேன்ல பவுடர்னு.
பவுர் நம்பர் மாதிரி யாராவது பவுர் யாராச்சும் இதுலயா தருவாங்க?
நீ வை, பாக்கெட்ல வையா.
நான் கம்முன்னுண்ணா, நான் அவுத்துண்ணா.
இத பாக்கெட்ல அதை அழுத்தினா திறந்துக்குவான். ஈழ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ வச்சுக்க. அதை
இல்லண்ணா வேணாண்ணா, எனக்கு வேணாண்ணா அது.
உனக்கு கொடுக்கலப்பா நானு. பாக்கெட்ல வச்சிக்க, செக் போஸ்ட் தாண்ட உடனே என்கிட்ட நீ கொடுத்துரு, அவ்வளவுதான்.
அதெல்லாம் வேணாண்ணா, நீங்களே வச்சுக்கோங்கண்ணா பாக்கெட்ல.
ஏய், சொல்றது புரியுதா உனக்கு?
நான் அதெல்லாம் வேணாம், எனக்கு தந்துண்ணா.
இந்த பாக்கெட்ல போடாத
நான் நீ தெரியாத நீங்க பசங்க கொடுத்தா எப்படின்னா பாக்கெட்ல வைக்க முடியும்?
பா. பவுடருப்பா, பான்ஸ் பவுடருப்பா இது.
நான் நம்புற மாதிரி சொன்னேன், பான்ஸ் போடுற மாதிரி என்ன இருக்கு?
நீ அந்த பக்கம் திரும்ப,
இல்லண்ணா நீ அப்படியே பண்ணா.
நீ அந்த பக்கம் திரும்ப சொல்றேன்.
எதுண்ணா?
நான் உனக்கு செக் பண்ணி காட்டுறேன் உனக்கு.
அதெல்லாம் வேணாண்ணா.
நீ அந்த பக்கம் திரும்பப்பா. நான் இப்போ எடுத்து நான் வந்து யூஸ் பண்ணி காட்டினா உனக்கு நீ நம்புவ நீ.
பான்ஸ் போடுற யாராச்சும் இப்படி கொட்டுவாங்களாண்ணா? நான் ஆ
வை பாக்கெட்ல வை.
நான் பான்ஸ் போறேன்னா நான் மூக்குல அடிக்கிறேன் நீ.
எங்க ஊர்ல அப்படிதான் படிப்பாங்க. வைப்பா பாக்கெட்ல.
நல்லா வைக்கலண்ணா.
ஏய் பாக்கெட்
நான்
இங்க பாருடா, பாக்கெட்ல விட
நான் தந்து உண்ணா. நான் கம்முன்னு
கொட்டி கிட்டிக்கு போறது.
கொட்டிச்சுன்னா போனா அண்ணா நீ வேறண்ணா.
இது வை பாக்கெட்ல வை, கீழே பாக்கெட்ல வை.
நான் நான் வேணாண்ணா.
தம்பி எங்க பாரு, வேற மாதிரி ஆயிடும் உனக்கு சொல்லிட்டேன்.
நான் நீ தந்து உண்ணா எனக்கு. நான் யாராச்சும் கூப்பிடுவேண்ணா?
நீ கூப்பிடா, நீ கூப்பிட்டு தான் பாரு.
நான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வரேன்.
இத இத வைப்பா பாக்கெட்ல வைப்பா ஒரு நிமிஷம்.
இல்ல வேணாண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நீயே வச்சுக்கோண்ணா. நான் தந்து உண்ணா தர முடியலண்ணா. நான்
ஏய் தட்டாத அமைதியா இரு.
நான் என்னண்ணா பண்ற கூட்டம் வந்து லிப்ட் என்ன கேட்டேன். நான் நான்
ஏய்
நான் நான் என்னண்ணா வருஷத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்க? பான்ஸ் போறாச்சும் மூக்குல வலிப்பாங்க.
எங்க ஊர்ல இப்படிதான் போடுவாங்க பான்ஸ் போடுறது.
நான் எந்த ஊர்னா நீ அண்ணா?
ஸ்டாப்ல வச்சுக்கிறியா?
அல்லாம நான் எடுத்துட்டு வருவாங்க.
இது வை
நான் நல்லா வைக்கல. நான் கம்முன்னு அண்ணா செக் போஸ்ட் தான் உங்க மேல சந்தேகமா இருக்கு எனக்கு.
பா. செக் போஸ்ட் தாண்டி வாங்கிக்கிறேன், டென்ஷன் படுத்தாத சரியா?
நான் நீ தந்து உன்ன நான் நந்து கூட போயிடுறேன். நான் நான் வேணா, நீ வேற கம்முன்னு.
ஏய் நீ வைக்கிறியா இல்லையாப்பா?
நான் கம்முன்னு நான் நான்
ஏய்
நான் கம்முன்னு நான் நான் உன்னா நான் போனா அண்ணா எல்லாம் வேணாம்.
நான் சொல்ற கேளுப்பா, பாக்கெட்ல வைப்பா. இத இங்க பா, எங்கப்பா போற, எங்க போற?
நான் கம்முன்னு அண்ணா நான் எப்படியாவது போறேன். நான் யாரையாச்சும் கூப்பிடுறேன். நீ வேற இடம் ஓரமா பண்றேண்ணா.
இத பாக்கெட்ல வை, அதை பாக்கெட்ல வை, கொட்டிடும்.
நான் நான் வேணாண்ணா. நான் என்னண்ணா நீயே வச்சுக்கோண்ணா. நான் நான் வேணாண்ணா.
இத வைப்பா.
நான்
இருப்பா இருப்பா, நான் சொல்ற கேளுப்பா, யாரையும் கூப்பிடாத, ஒரு நிமிஷம் இரு. பாரு யாரும் வந்தாங்கன்னா அப்புறம் ஒன்னி தான் சொல்லணும் நான்.
நான் என்னண்ணா நீங்க பண்ண நான் எதுக்கு நான் சொல்லணும்? லிஃப்ட் தான் கேட்டேன் நானு.
இத பாக்கெட்ல வை, செக் போஸ்ட்.
நான்
ஏய் அப்ப எவனா வந்தான்னா நாங்க உன்னை ஈத்துட்டு போடுவோம் நான்.
நான் கம்முன்னு நான் விட்னா என்ன விட்டா போனா நான் தெரியாத லிஃப்ட்.
இத இத வை. இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் விட்டுறேன் ஒன்னா ஒரு நிமிஷம். கண்ணு மூடு.
நான் நீ திடீர்னு கண்ணா மூடு
நான் ஒன்னும் பண்ண மாட்டேன், கண்ணை மூடு, அவ்வளவுதான். உன்ட்ட கொடுக்க மாட்டேன், கண்ணை மூடு.
நம்பலாமா? நான் நான் விட்டுனா நான் விட்னா
நல்லா மூடுப்பா, நம்புப்பா. பா நீ கண்ணை மூடுனா உன்னை விட்டுறேன் நான். கண்ணை மூடு.
நான் வேணாண்ணா.
நீ கண்ணை மூடனா உன்னை கூட்டு போடுவேன் நான். நீ கண்ணை மூடு, ஒரு நிமிஷம் கண்ணை மூடு. இதை வை பாக்கெட்ல வை, வைப்பா சார்.
நான் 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 உங்களுக்கு நான் சாரா என்ன யாராச்சும் யாராச்சும் ஆனா நான் வேணாண்ணா. அண்ணா அண்ணா நான் அண்ணா நான் யாராச்சும் ஆனா நான் விட்டுனா என்னண்ணா பண்ண உனக்கு நானு?
இப்ப வைப்பா, சொல்ற கேள்பா. இப்ப வைக்க மாட்டேன் இதை.
இல்ல அம்மா நான் வேணாண்ணா. நான் நான் என்ன நான் போயில சொல்லாதண்ணா அண்ணா.
யூடியூப் பிராங்க்ப்பா இது நிஜமா. இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கேமரா அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அண்ணா
தெரியுதா?
ஆமா அண்ணா.
தெரியுதா?
ஆமாண்ணா ஆமாண்ணா அண்ணா என்னண்ணா நான் விளா நான் நான் பயந்து என்னண்ணா விளையாட்டுக்கு இப்படியா பண்ணுவீங்க?
சும்மா விளையாட்டு தான் பண்ணா, கோச்சிக்காத.
நான் நான் கம்முன்னு இருந்தா இங்க பாருண்ணா.
சரி விடு, பயப்படாத விடு, சும்மா. சரியா? தப்பு, சும்மா விளையாட்டு தான் பண்ணான், சரியா?
நான் என்னண்ணா இவ்வளோ பண்ணிட்டு ஏதோ பொட்டல மாதிரி குத்து வழி மூந்து பா என்னென்னமோ பண்றீங்களேண்ணா.
கோச்சிக்காத. சரி ரைட்டு, சும்மா விளையாட்டு தான் பண்ணான், பிராங்காக தான் பண்ணான், கோச்சிக்க கூடாது சரியா?
ம் சரிண்ணா. ம் அண்ணா ஆ போயிடுச்சுண்ணா.
கோச்சிக்கல, பயம் போயிருச்சா? சரி, காசு விழுந்துருச்சு, ஒரு ஒன்று எடுத்துக்காத.
ம் சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
சரி, உன் வீடியோ வந்து யூடியூப்ல போட்டுக்கலாமா?
ம் சரிண்ணா, போட்டுண்ணா.
மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க, சம்மதமா?
ஆ சரிண்ணா.
சரி, நான் சொல்ற மாதிரி சொல்ல, வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள். பணம் எடுத்துட்டு போகும்போது இந்த மாதிரி தெரியாத வண்டியெல்லாம் போகக்கூடாது.
ம் சரிண்ணா.